பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபையின் முதன்மை செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமிளா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பவர் பாலா விக்னேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் கட்டுமானங்களுக்கு தடை, யாழ்ப்பாண மாநகர சபையில் தீர்மானம். மண்டைதீவு புதைகுழி விவகாரம் பங்குனிக்கு தேதி இடப்பட்டது. வடமராட்சி கிழக்கு மீனவர் கூட்டுறவு சமாசத்தில் ஊழல், அனர்த்த உதவி படகுகள் குத்தகைக்கு விடப்பட்டதாக குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பணிப்புரை விடுவிப்பு. ஆஸ்திரேலியாவில் வெறுப்பு பேச்சு கட்டுப்பாடு, பிரதமர் அல்பனீசி கடும் எச்சரிக்கை. தொற்று எண்ணிக்கை பத்தை தாண்டினால் சமூக பரவல் என்று கொள்ளப்பட வேண்டும், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. பதினாறு சிறுவர்கள் உட்பட தமிழர்கள் அடைக்கப்பட்ட வழக்கில் பிரித்தானியா தோல்வி. பாகிஸ்தான் சர்வதேச விமான சேவையின் நூறு வீத பங்குகளையும் விற்க தீர்மானம். பங்களாதேஷிடம் தோற்ற இலங்கை இளையோர் அணி அரையிறுதிப் போட்டியில் இந்த இந்திய அணியுடன் பல பரீட்சை. இனி விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். யாழ்ப்பாணம் பழைய பூங்கா அமைந்திருக்கும் பகுதியில் எந்த விதமான கட்டுமானங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என யாழ்ப்பாணம் மாநகர சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த அமர்வு மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்தராசா தலைமையில் நடைபெற்றது. இதன்போது பிரதி முதல்வர் இ தயாளன் குறித்த பிரேரணையை முன்வைத்தார். இதனையடுத்து குறித்த பிரேரணைக்கு ஆதரவாக அல்லது எதிராக தாங்கள் செயற்பட போவதில்லை என்ற கருத்தை முன்வைத்து தேசிய மக்கள் சக்தியின் பத்து உறுப்பினர்களும் சபையிலிருந்து வெளியேறியிருந்தார்கள். தொடர்ந்து சபையில் உரையாற்றிய பிரதி முதல்வர் சிங்கள மகாவித்தியாலயத்தில் உள்ள இராணுவத்தை வெளியேற்றிவிட்டு அதில் உள்ளக விளையாட்டு அரங்கை அமைக்கலாம் என்ற யோசனை ஒன்றையும் முன்வைத்திருக்கிறார். இதனை சபையில் இருந்த அனைத்து உறுப்பினர்களும் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்கள். மண்டைதீவு புதைகுழி வழக்கின் அறிக்கையை மீண்டும் நேற்று அச்சுப்பிரதியாக ஊர்காவல்துறை நீதிமன்றம் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பங்குனி மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தால் தேதியிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அறிக்கையை தட்டச்சு வடிவில் பிரதியாக்கம் செய்து நேற்றைய தினம் சமர்ப்பிக்குமாறு ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதையடுத்து அச்சு பிரதியாக்கம் செய்யப்பட்ட அறிக்கையை யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு மீண்டும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. இதையடுத்து அறிக்கையின் விவரங்கள், சாட்சிகள் உள்ள விவரங்களை பெற்றுக்கொண்ட நீதிபதி மேலதிக சாட்சிகளின் வாக்குமூலங்களை குற்றத்தடுப்பு பிரிவினர் பெற வேண்டும் என கோரிக்கையாலும் அகழ்வுக்கான பணிகளை முன்னெடுக்கும் புறச்சூழல் தற்போது இல்லாததாலும் அவ்வாறான காரணிகளை கருத்தில் கொண்டு குறித்த வழக்கு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தோராம் நாளன்று தேதியிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தில் பாரிய ஊழல் நடைபெற்றிருப்பதாக சமூக செயற்பாட்டாளர் முரளிதரன் குற்றம் சாட்டியுள்ளார். அனர்த்த காலங்களில் மக்களை காப்பாற்றுவதற்காக தாளையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தினால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட இரண்டு படகுகளை பொது சபையின் அனுமதியின்றி நிர்வாக சபை உறுப்பினர்களை குத்தகைக்கு எடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சுமார் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் லாபத்தில் இயங்கும் ஒரு நிறுவனம் அனர்த்த உதவிக்கான படகுகளை ஏன் குத்தகைக்கு விட வேண்டும் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பினார். இந்த மோசடிக்கு கூட்டுறவு ஆணையாளரும் துணை போயிருப்பதாக அவர் சாடியுள்ளார். இந்த சட்டவிரோத குத்தகை குறித்து உடனடியாக விசாரணை நடாத்தி தகுதியற்ற தலைவர்களை நீக்க வேண்டும் எனவும் சமூக செயற்பாட்டாளர் முரளிதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கிளிநொச்சி காவல் நிலையத்தில் வாக்குமூலம் வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பணிப்புரை விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். குறித்த உத்தரவு நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பரந்தன் இந்து மகாவித்தியாலய இடைத்தங்கல் முகாமில் கடமையில் இருந்த கிராம சேவகரான தன்னை இளங்குமரன் தாக்கியதாக குறித்த கிராம சேவகர் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த விடயம் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலேயே நீதிமன்றம் இவ்வாறு பணிப்புரை விடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. இது குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை தொடர்பு கொண்டு வினவிய போது கிளிநொச்சி காவல்துறை எனக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததாக எனக்கு தெரிய வந்த நிலையில் சட்டத்தரணி ஊடாக அந்த வழக்கிற்கு முன் நகர்த்தல் பத்திரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தேன். அந்த வகையில் அந்த வழக்கானது நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதன் போது கிளிநொச்சி காவல்துறை இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்றும் காவல் நிலையத்தில் வாக்குமூலம் வழங்குமாறும் நீதிமன்றம் எனக்கு பணிப்புரை விடுத்தது. காவல்துறையினர் என்னை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதித்தது என்ற தவறான செய்தி பரவுகிறது. அது முற்றுமுழுதான பொய் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் வாழ்வாதாரத்தை மீட்கவும் தேவையான ஐநூறு மில்லியன் ரூபாய் குறை நிரப்பு பிரேரணையை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று முற்பகல் கூடிய அவசர அமர்வின் போது இந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டது. புயல் அனர்த்தம் குறித்து சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் இன்று நடைபெற்று வரும் நிலையில் குறித்த நிதி பிரேரணை மீதான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நாளை இடம்பெற இருக்கிறது. அனர்த்தத்தின் பாரதூரமான தன்மையை கருத்தில் கொண்டு இந்த பிரேரணைக்கு எதிர்க்கட்சிகளும் ஆதரவளிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இது ஏகமனதாக நிறைவேற்றப்படும் என்று தெரிகிறது. பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்களுக்கு உலர் உணவு, மற்றும் வீடமைப்பு உதவிகளை இந்த இந்த நிதி மூலம் வழங்கலாம் எனவும் தெரிய வருகிறது. அஸ்வெசும நலத்திட்டத்தின் ஒரு பகுதிக்கான பணம் இன்று பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் வைப்பிடப்பட்டிருப்பதாக அஸ்வெசும நலன்புரி சேவை அறிவித்துள்ளது. இதன்படி குறித்த நலத்திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கும் குடும்பங்களில் முதியோர் உதவித்தொகை கொடுப்பனவே இவ்வாறு வைப்பில் இடப்பட்டுள்ளது. பயனாளி குடும்பங்களில் வசிக்கும் எழுபதுக்கு மேற்பட்ட எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான டிசம்பர் மாத கொடுப்பனவு வங்கிகளில் வைக்க வைக்கப்பட்டிருப்பதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தகுதியுள்ள பயனாளிகள் இன்று முதல் தங்களது அஸ்வெசும வங்கி கணக்குகள் ஊடாக இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அஸ்வெசும நலன்புரி சபை அறிவித்திருக்கிறது. இனி ஆஸ்திரேலிய செய்திகள். வெறுப்பு பேச்சை கட்டுப்படுத்த தனது அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் என ஆஸ்திரேலிய பிரதமர் ஆந்தனி அல்பனீசி தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் நடந்த யூத மக்களின் கொண்டாட்டத்தில் நடந்த பயங்கரமான துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டார்கள். புதிய சட்டங்கள் வெறுப்பு, பிரிவினை மற்றும் தீவிரவாத கருத்துக்களை பரப்புபவர்களை குறிவைக்கும் எனவும் ஆஸ்திரேலிய பிரதமர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெறுப்பை பரப்புபவர்களுக்கு விசாக்களை ரத்து செய்யவோ அல்லது மறக்கவோ உள்துறை அமைச்சருக்கு புதிய அதிகாரங்கள் வழங்கப்படும். யூத எதிர்ப்பு தடுக்கப்படுவதையும் எதிர்த்து போராடுவதையும் தகுந்த முறையில் பதிலளிப்பதையும் உறுதி செய்யும் ஒரு புதிய பணிக்குழு நிறுவப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒவ்வொரு யூத ஆஸ்திரேலியருக்கும் நமது மகத்தான தேசத்துக்கு பங்களிக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் மளிகை சாமான்கள் மற்றும் எரிபொருள் போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு ரொக்க பணத்தை ஏற்றுக்கொள்வதை அரசாங்கம் கட்டாயமாக்கியுள்ளது. இது தொடர்பான புதிய கொள்கையை ஆஸ்திரேலிய கருவூல காப்பாளர் ஜிம் சாமர்ஸ் அறிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் பெரிய பல்பொருள் அங்காடிகள் மற்றும் எரிபொருள் நிலையங்களில் ஐநூறு டாலருக்கும் குறைவான கொள்முதல்களுக்கு வாடிக்கையாளர்கள் ரொக்கமாக பணம் செலுத்த முடியும். டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அதிகரித்து வரும் சூழலில் மக்கள் அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக் கொள்வதில் சிக்கல் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. காலை ஏழு மணி முதல் மாலை இரவு ஒன்பது மணி வரை மட்டுமே இந்த வசதி நடைமுறையில் இருக்கும். இதேவேளை ஆண்டு வருமானம் பத்து மில்லியனுக்கும் குறைவாக உள்ள சிறு வணிகர்களுக்கு இந்த விதியிலிருந்து விலக்கும் அளிக்கப்படும். மேலும் தொலைபேசி கட்டணம் போன்ற பில்களை ஆஸ்திரேலிய தபால் நிலையங்களில் ரொக்கமாக செலுத்தும் வசதியும் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இனி இந்திய செய்திகள். பறவைகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் H five N one virus எதிர்காலத்தில் ஒரு பாரிய உலகளாவிய சுகாதார நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடும் என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளார்கள். சுமார் நாற்பத்தெட்டு சதவீத இறப்பு விகிதத்தை கொண்டுள்ள இந்த வைரஸ் குறித்து அசோகா பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் அண்மையில் புதிய ஆய்வு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். தமிழ்நாட்டின் நாமக்கல் மாவட்ட கிராமங்களை மாதிரியாக கொண்டு நடத்தப்பட்ட இந்த கணினி உருவகப்படுத்தல் ஆய்வில் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் பல வெளியாகியுள்ளன. இதன்படி ஒரு பகுதியில் தொற்று எண்ணிக்கை இரண்டு முதல் பத்துக்குள் இருக்கும் போதே பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்தினால் மட்டுமே பரவலை தடுக்க முடியும். எண்ணிக்கை பத்தை தாண்டிவிட்டால் அது சமூக பரவலாக மாறி அதிகாரிகளின் கட்டுப்பாட்டை மீறி செல்லும் என்று ஆய்வு தெரிவிக்கிறது. பாதிக்கப்பட்ட பறவைகளை அழித்தல் மற்றும் ஆரம்பகால தடுப்பூசிகள் ஓரளவுக்கு உதவினாலும் மனிதனுக்கு மனிதன் பரவத் தொடங்கும் தருணத்தில் நேரம் முக்கியமானது. நாம் ஓரளவுக்கு தயாராக இருந்தாலும் வைரஸில் ஏற்படும் மரபணு மாற்றங்கள் பெரும் குழப்பங்களை விளைவிக்கக்கூடும் என்பதால் சுகாதாரத்துறை மிகுந்த கண்காணிப்போடு செயற்பட வேண்டும் என விஞ்ஞானிகள் வலியுறுத்தியுள்ளார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தில் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை என அந்த கட்சியின் தலைவர் விஜய் ஈரோடில் முழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களத்தில் பலமாக இருப்பவர்களை மட்டுமே எதிர்ப்போம் என்றும் சம்பந்தமில்லாதவர்களை எதிர்த்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என்றும் அவர் அதிமுகவை மறைமுகமாக சாடியுள்ளார். அண்ணா மற்றும் எம்ஜிஆர் பெயர்களை பயன்படுத்த தமக்கு முழு உரிமை உள்ளதாக தெரிவித்த அவர் பெரியாரின் சமூக நீதி கொள்கைகளையும் அண்ணா எம்ஜிஆரின் நற்பணிகளையும் தவெக முன்னெடுத்து செல்லும் என தலைவர் என்ற அடிப்படையில் விஜய் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்திய பெருங்கடலில் டியாகோ காசியா தீவில் இலங்கை தமிழர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட தீர்ப்பை லண்டன் நீதிமன்றம் மீண்டும் உறுதி செய்துள்ளது. இந்த தீர்ப்பை எதிர்த்து பிரிட்டிஷ் இந்திய பெருங்கடல் பிராந்திய ஆணையாளர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டின் அனைத்து காரணங்களையும் நீதிபதிகள் நிராகரித்துள்ளார்கள். பதினாறு சிறுவர்கள் உட்பட அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக மனிதாபிமானம் அற்ற முறையில் சிறை போன்ற சூழலில் அடைக்கப்பட்டிருந்ததை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போது இந்த சட்டவிரோத தடுப்பு காவல் உறுதி செய்யப்பட்டிருப்பதால் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு பிரித்தானிய அரசாங்கம் மில்லியன் கணக்கான பவுண்டுகளை இழப்பீடாக வழங்க நேரிடும் எனவும் தெரிய வருகிறது. இத்தோடு இவர்களை தடுத்து வைத்திருந்தமைக்காக வரி செலுத்துவோரின் பணம் நாளொன்றுக்கு ஒரு லட்சம் பவுண்டுகளுக்கும் அதிகமாக செலவிடப்பட்டதையும் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். நீண்டகால சட்ட போராட்டத்துக்கு பிறகு கிடைத்திருக்கும் இந்த வெற்றியை பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணிகள் வரவேற்றுள்ளார்கள். இந்த தீர்ப்பு நீதிக்கான வெற்றியாக பார்க்கப்படும் அதேவேளை பிரித்தானிய அரசுக்கு பெரும் நிதி சுமையும் ஏற்பட்டிருக்கிறது.
இனி வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னுக்கும் இடையிலான சந்திப்பு அடுத்த ஆண்டு நடைபெற அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச ரீதியில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ட்ரம்ப் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். இந்த பயணத்தின் போது கிம்முக்கும் ட்ரம்புக்கும் இடையே சந்திப்பு நடைபெற வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனாலும் அந்த சந்திப்பு சீனாவில் நடைபெற வாய்ப்புகள் இல்லை என்றும் கடந்த முறை போன்று வடகொரிய தென்கொரிய எல்லை எல்லையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இனி விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கிண்ண தொடரில் பங்களாதேஷுக்கு எதிரான கடைசி குழுநிலை போட்டியில் இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணி முப்பத்தொன்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது. இருப்பினும் பி குழுவில் முதல் இரண்டு இடங்களையும் பிடித்த பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகள் ஏற்கனவே அரை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளன. இந்த போட்டி முடிவுகளின்படி நாளை துபாயில் நடைபெறும் அரையிறுதிப் போட்டிகளில் இலங்கை அணி இந்தியாவோடும் பங்களாதேஷ் அணி பாகிஸ்தானோடும் மோதவுள்ளன. துபாயில் நடைபெறும் இந்த போட்டியில் முதலில் துடுப்பாட பணிக்கப்பட்ட பங்களாதேஷ் அணி நாற்பத்தி ஆறு தசம் மூன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து பதிலுக்கு துடுப்பாடிய இலங்கை அணி ஆரம்பத்திலேயே அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்ததோடு நாற்பத்தி நான்கு ஓட்டங்களில் முதல் நான்கு விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. மத்திய வரிசையும் கை கொடுக்காத நிலையில் இலங்கை இளையோர்கள் நாற்பத்தி ஒன்பது தசம் ஒரு ஓவரில் நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையிலான டுவெண்டி டுவெண்டி போட்டி பந்து ஏதும் வீசப்படாமல் முடிவுக்கு வந்திருந்தது. மழை காரணமாக இந்த போட்டி குழம்பியிருந்தது என்பதையும் குறிப்பிடலாம். இந்த வகையில் ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரின் நான்காவது போட்டி இவ்வாறான வெற்றி தோல்வியற்ற முடிவை எட்டியிருக்கிறது. ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஆஷஸ் தொடர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இப்போது அடிலைட்டில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் இங்கிலாந்து மிகவும் பலமான ஆஸ்திரேலியா மிகவும் பலமான இடத்தில் காணப்படுகிறது. நேற்று ஆரம்பித்த இந்த டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா முன்னூற்றி எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றது. இங்கிலாந்து எட்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி பதிமூன்று ஓட்டங்களை பெற்றிருக்கிறது. நாளை மூன்றாவது நாள் ஆரம்பமாகும் இந்த போட்டியில் டிஆர்எஸ் எனப்படும் நடுவர்களின் முடிவை மறுபரிசீலனை செய்யும் சில முடிவுகள் சர்ச்சைக்குரியவையாக தொடர்ந்து பேசப்பட்டு வருகின்றன. இது சம்பந்தமான உரையாடல்களும் தொடர்ந்து இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நியூசிலாந்து மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி மூன்றாவது டெஸ்ட் போட்டியாக நியூசிலாந்தில் நடைபெறுகிறது.
நியூசிலாந்து முதலில் துடுப்பாடி ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து முன்னூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருக்கிறது. ஆரம்ப ஆட்டக்காரர்கள் டாம் லேத்தம் மற்றும் டெவோன் கொன்வே ஆகியோர் முன்னூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களை முதல் விக்கெட் இணைப்பாட்டத்துக்கு பெற்றார்கள். நூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களோடு டாம் லேத்தம் ஆட்டமிழந்திருக்கும் போது கொன்வே நூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்களோடு ஆட்டமிழக்காதிருக்கிறார். இந்த போட்டியின் இரண்டாவது நாள் நாளை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண பழைய பூங்காவில் கட்டுமானங்களுக்கு தடை, மாநகர சபையில் தீர்மானம் நிறைவேற்றம். மண்டைதீவு புதைகுழி விவகாரம் பங்குனிக்கு தேதியிடப்பட்டது. வடமராட்சி கிழக்கு மீனவர் கூட்டுறவு சமாசத்தில் ஊழல், அனர்த்த உதவி படகுகள் குத்தகைக்கு விடப்பட்டதாக குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பணிப்புரை விடுப்பு. ஆஸ்திரேலியாவில் வெறுப்பு பேச்சு கட்டுப்பாடு, பிரதமர் அல்பனீசி கடும் எச்சரிக்கை. தொற்று எண்ணிக்கை பத்தை தாண்டினால் சமூக பரவல், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. பதினாறு சிறுவர்கள் உட்பட தமிழர்கள் அடைக்கப்பட்ட வழக்கில் பிரிட்டன் தோல்வி. பாகிஸ்தான் சர்வதேச விமான சேவையின் நூறு வீத பங்குகளையும் விற்க தீர்மானம். பங்களாதேஷிடம் தோல்வி கண்ட இலங்கை அணி இளையோருக்கான அரை இறுதிப் போட்டியில் இந்த இந்திய அணியுடன் பல பரீட்சை. நேர்கள் இதுவரை கேட்டது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமீளா தியாகராஜா, செய்திகள் வாசித்தவர் பாலா விக்னேஸ்வரன். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த செய்தி அறிக்கையில் சந்திக்கலாம். வணக்கம். செய்திகளை தொடர்ந்து நேர்கள் சில அறிவிப்புகளையும் விளம்பரங்களையும் கேட்கலாம்.
என்னம்மா ஊர் டேஸ்ட் மாதிரி சமைப்பீங்கன்னு பார்த்தா அந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
தம்பி, ஊர்ல சமைக்கிற மாதிரி ருசியா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வாங்கிட்டா. ஆ, அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறா என்ன?
இல்லை இல்லை, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம் அம்மா. ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டிர்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட்.
இவை மட்டுமா? திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். நூற்றி நாற்பத்தி நான்கு பெண்டில் வே பெண்டில்களில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் இரண்டு ஒன்பது ஆறு எட்டு எட்டு ஐந்து இரண்டு இரண்டு இரண்டு. வாரத்தின் ஏழு நாட்கள் காலை எட்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட்.
சிட்னியில் உணவு பிரியர்களின் சொர்க்கம் சிந்து டேக்அவே. பிட்டு, இடியப்பம், இட்லி, தோசை, பிரியாணி, மரக்கறி மற்றும் மச்சக்கறி வகைகள், அறுசுவை பிரியர்களுக்காக காத்திருக்கும் இன்னும் பல உணவு வகைகள். வாரத்தில் ஆறு நாட்கள் நாவுக்கு சுவையளிக்கும் நளபாகமாய் விருந்தளிக்கும் சிந்து டேக்அவே. இது இலங்கை இந்திய உணவு பிரியர்களின் சுவையூற்று. பெண்டில் ஹில் ரயில் நிலையத்திற்கு அருகில் அறுசுவை பிரியர்களுக்காக சிந்து டேக்அவே, நூற்றி முப்பத்தி மூன்று ஏ பெண்டில்வே, பெண்டில் ஹில், சிட்னி. மேலதிக தொடர்புகளுக்கும் கேட்டரின் தேவைகளுக்கும் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஆறு மூன்று ஒன்று ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம். சிந்து டேக்அவே.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்,
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்,
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வெண்வத்து எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தியறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் சைபர் இரண்டு ஒன்பது எட்டு ஒன்பது ஆறு மூன்று நான்கு நான்கு ஆறு, கடை இலக்கம் மூன்று, எழுபத்தி ஆறு ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான
இங்கே ஒரு நபர் உணவுக்காக வாங்கிய மீன்களை குப்பை தொட்டியில் எறிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று தெரியவில்லை. வாருங்கள், அவரிடமே சென்று கேட்போம். ஐயா, ஏன் இந்த மீன்களை எறிகிறீர்கள்?
இது உதவாது பிள்ளை. இது என்ன மீனுன்னு தெரியல. இவன் தம்பி வாங்கி தந்துட்டு போயிட்டான். இது எங்கட சமையலுக்கு சரி வராது. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியும் தெரியல பிள்ளை. அதுதான்.
ஏன் தெரியாத கடையில் வாங்கிவிட்டீர்களா?
எனக்கு தெரியும் பிள்ளை, பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே கொஞ்சம் தாமதமானாலும் வெட்டி கழுவி ஃப்ரெஷ்ஷான மீன்களை தருவாங்க பிள்ளைகள். ஆனால் இது அங்கே வாங்கின மாதிரி தெரியல பிள்ளை. தெரியாது தெரியாதுன்ற பிள்ளை. என்ற முகம் உங்களோட யூடியூப் சேனலில் தெரியுமே பிள்ளை. உங்களுக்கு வியூவர்ஸ் வேண்டதுக்காக இப்போ இதெல்லாம் எடுக்க வலிக்கிட்டுறீங்களே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் நான்கு ஒன்று இரண்டு ஒன்று ஐந்து எட்டு எட்டு இரண்டு ஒன்பது. தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தினமும் இரவு எட்டு மணிக்கு ஒலிபரப்பாகின்றது பிரதான செய்தி அறிக்கை. இலங்கை, இந்திய, உலக செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாட்டிசையும் அறிய தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு எட்டு மணிக்கு. தாயக கீதங்கள்.
எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் அதிகாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரையும், மீண்டும் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை கேட்க தவறாதீர்கள் தாயக கீதங்கள்.
மங்களம் தங்கிடும் நேரத்திலே எம் மன்னவன் பிறந்தான் ஈழத்திலே.
மாவீரர் பாடல்கள், கல்லறை பாடல்கள், கரும்புலிகள் பாடல்கள், தேசிய தலைவரின் பாடல்கள், களத்தில் கேட்ட காலங்கள் என அனைத்து தாயக பாடல்களையும் கேட்டு மகிழ தாயக கீதங்கள்.
நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும், நாட்டின் அடிமை விலங்கு தரிக்கும்.
தாயக கீதங்கள்.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே.
தாயக கீதங்கள்.
நித்திரையா தமிழா நீ நிமிந்து பாரடா.
போனதா சொன்னீர், எப்படி சாப்பாடு?
அது ஏன் கேக்குறீங்கப்பா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேருக்கு கமலாக்கா விதம் விதமா சமைச்சிருந்தா.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெஜிடேரியன் என்று சொன்னீர்.
எல்லாம் வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் தானப்பா. கமலாக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சிருப்பா.
கமலாக்காண்ட புருஷன் லத்து சைவ உணவகத்திலிருந்து பாசலோட கண்டும் காணாமலும் போய்க்கிளே நினைச்சனால் இன்றைக்கு நீர் சாப்பாட்டை பற்றி புழுகுவீரன்னு சொல்லி. ஆம், சுத்தமான சுகாதாரமான முறையில் சைவ உணவுகளை சமைத்து வழங்குகின்றனர் லதுஸ் சைவ உணவகம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம், புளிச்சாதம், கீரை ரைஸ், வெஜ்ஜி பிரியாணி, புட்டு, இடியப்ப சீஸ் தோசா, பனீர் தோசா, கீரை வடை, ஆனியன் பக்கோடா, இனிப்பு வகைகளாக பனங்காய் பணியாரம், கழுதுதல், எள்ளுப்பாகு, பால் அப்பம், சர்க்கரை அப்பம் என அனைத்து சைவ உணவுகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள மறந்து விடாதீர்கள்.
லதூஸ் சைவ உணவகம்.
லஞ்ச் ஸ்பெஷல் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரை எட்டு மரக்கறி வகைகளுடன் வடை, பொங்கல், பாயாசம் என பதினான்கு டாலர்களுக்கு உண்டு மகிழலாம்.
மேலதிக தொடர்புகளுக்கும் மற்றும் கேட்டரிங் தேவைகளுக்கு சைபர் இரண்டு எட்டு ஆறு சைபர் ஆறு ஒன்று ஏழு ஒன்று எட்டு.
வாரத்தின் புதன் தவிர்ந்த ஆறு நாட்கள் காலை ஆறு மணி முதல் மாலை ஒன்பது மணி வரை நூற்றி முப்பத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து சேவை வழங்குகின்றார்கள் லத்தூஸ் சைவ உணவகம்.
இது வையகம் தழுவிய வானொலி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. சில மடங் சில நிமிடங்களில் இன்றைய தமிழும் தமிழரும் நிகழ்ச்சி ஆரம்பமாகும்.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள்ள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
இது வையகம் தழுவிய வானொலி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இன்றைய செய்திகளுக்கு பின்னால் வரும் அறிவித்தல்கள். எங்கள் நிகழ்ச்சிகளை நீங்கள் எப்போதும் தாயகம் டாட் நெட் என்ற இணையதள முகவரியில் கேட்கலாம். நினைவில் வைத்திருங்கள், தாயகம் டாட் நெட் என்பது எங்கள் அடையாளம், எங்கள் இணைப்பு. ஆகவே தாயகம் டாட் நெட் ஊடாக எங்கள் சேவைகள் சேவையின் நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் வாரத்தின் ஏழு நாட்களும் நாளின் இருபத்தி நான்கு மணி நேரமும் கேட்கலாம் என்பதை சொல்கிறோம். பல நிகழ்ச்சிகள் காத்திருக்கின்றன. உதாரணமாக
எட்டு திக்கும் பரவிடுமே தாயகமெங்கள் உயிர் மொழியே, வையகம் தழுவிய வானொலியே, வரம் நீ எங்கள் உயிர் மொழியே. எட்டு திக்கும் பரவிடுமே தாயகமெங்கள் உயிர் மொழியே, வையகம் தழுவிய வானொலியே, வரம் நீ எங்கள் உயிர் மொழியே. தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
வானொலிப்பெட்டிகள் வழியாகவும் தாயகம் டாட் நெட் என்ற எங்கள் இணையதளமூடாகவும் எங்கள் சக பகிர்வு இணையதளங்கள் வழியாகவும் செல்லட தொலைபேசிகள் மற்றும் செயலிகளூடாகவும் இணைந்திருக்கும் நேயர்கள் எல்லோரையும் மீண்டும் அன்புடன் நன்றி சொல்லிக்கொண்டே, இப்போது முகநூல் வழியாகவும் யூடியூப் வழியாகவும் வந்து கொண்டிருக்கும் சேவைகள் நிறுத்தப்பட்டு உடனடியாகவே வேறு ஒரு புது நிகழ்ச்சியாக ஆரம்பமாக இருப்பதால் சில நிமிடங்கள் முகநூலில் இருக்கும் நேயர்களும் யூடியூபில் இருக்கும் நேயர்களும் காத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இணையலாம். அதே வழியில் தாயகம் டாட் நெட் மற்றும் எங்கள் வலிமையான அலைவரிசைகளில் நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் தொடர்ந்தும் நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள்.